Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய ஸ்கர்ட்டை வச்சு தான் நான் வீடியோ போட்டிருக்கேங்க. இது வந்து ஒரு எலாஸ்டிக் போன பழைய ஸ்கர்ட்டு தான். ஸ்கர்ட்டு தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, பழைய நைட்டி, பழைய டாப் எது வேணால் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் காமிக்கிற மாதிரி ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து அதை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி இந்த நாலு ஓரத்துலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸை விட கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இப்படி நான் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கழுத்து போர்ஷனும் அப்புறம் அந்த ஷோல்டரு ஸ்லீவ் போர்ஷன் வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி அந்த ஸ்லீவை வந்து மடிச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாலு சைட்லேயும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இதுக்கு ரெண்டு பீஸ் கிடைக்குங்க. இதை கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ரெண்டு பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, கழுத்து போர்ஷன்லேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. டேப் வச்சு மார்க் பண்ணிங்கன்னா எனக்கு 17 இன்ச் இருக்குங்க. எனக்கு இதே லென்த்துக்கு வந்து ஜிப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை விட கம்மியாக எனக்கு இருக்குது. 17 இன்ச்சு வேணும், எனக்கு 16 இன்ச்சு தான் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சுக்கு வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் தான் ஜிப் வைக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து ஸ்லீவ் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கூட நீங்கள் ஜிப் வச்சுக்கலாம். நான் வந்து இன்னொரு பக்கம் வந்து ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் இப்படி நான் காமிக்கிற மாதிரி ஷோல்டர்லேருந்து கீழே இந்த லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு 33 இன்ச் இருக்குது. அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் 34 இன்ச் வர மாதிரி நான் துணி எடுத்துக்கணும். அதே அளவுக்கு உங்கள்கிட்ட ஜிப் இருந்தாலும் நீங்கள் ஜிப் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை, அதனால நான் இந்த பக்கம் அந்த கழுத்து போர்ஷன் இருக்கிற அளவு இருக்க வரைக்கும் நான் மார்க் பண்ணி எனக்கு 17 இன்ச் இருக்கிற மாதிரி நான் ஜிப் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த துணி பீஸ்க்கு அடியில் வைக்கிறதுக்கு அரிசி பை இல்லை ஸ்டிக் பேக் எது வேணால் எடுத்துக்கலாங்க. ஷாப்பிங் பேக் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இந்த டேமேஜான ஷாப்பிங் பேக் தான் எடுத்திருக்கேன். இதே அளவுக்கு இதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு அடியில் வச்சு நம்ம தைச்சா ஸ்டிஃபாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் எடுத்துக்க போகிறோம். நம்ம கழுத்து பகுதியிலேருந்து மார்க் பண்ண பார்த்தீங்களா 17 இன்ச்சுக்கு, அதுக்கு வந்து ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அகலம் வந்து 5 இல்லை ஒரு 5.5 இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடியில் வந்து நான் அரிசி பை தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வச்சுட்டு நாலு ஓரமும் தச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இன்னொரு பீஸ் எடுக்கணுங்க. நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா லென்த்தாக 34 இன்ச்சுக்கு, அதே அளவுக்கு ஒரு லென்த்தாக ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கர்ட்லேருந்து தான் எடுத்திருக்கேன். இதோட அகலம் வந்து 6 இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஜிப்பு நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு இன்ச் கம்மியாக இருந்தது, அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 இன்ச்சில் ஒரு பீஸ் எடுத்து அதை டபுளாக ஃபோல்டு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் காமிக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி ஜிப்போடு நல்ல சைடும் துணியோடு நல்ல சைடும் சேமாக இருக்க மாதிரி இப்படி பார்த்து வச்சுட்டு ஒரு ஓரமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாங்க. இந்த ஜிப்பு இந்த துணியை அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அந்த இன்னொரு சின்ன பீஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, 17 இன்ச்சு அப்புறம் 5.5 இன்ச்சு, அந்த துணிக்கோட வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இந்த துணியோட 4 சைடுன்னு தைச்சதுக்கப்புறம் இந்த ஜிப்போட நல்ல சைடும் இந்த துணியோட நல்ல சைடு ஒட்டுக்கா இருக்க மாதிரி வச்சுட்டு அட்டாச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 2 பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, ப்ளவுஸ் மாதிரியே மார்க் பண்ணி கட் பண்ணோம்ல. இப்போ அந்த பீஸ்க்கு அடியில் நான் சொன்ன மாதிரி ஷாப்பிங் பேக் இல்லை கட்டப்பையோட பழைய பீஸ் எது வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பை எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு டேமேஜான பை தான் எடுத்திருக்கேன், ஷாப்பிங் பேக் தான். இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 2 பீஸ்க்கு அடியிலையும் இதை வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதோட எல்லா பக்கமும் தைச்சி எடுத்துக்கோங்க. ஓரங்கள் எல்லாம் தைச்சி எடுத்துக்கோங்க. இந்த 2 பீஸ்க்கு அடியிலையும் இந்த ஷாப்பிங் பேக்கை வச்சுட்டு அதே மாதிரி ஓரமெல்லாம் தைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த 2 பீஸையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஜிப் சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு 2 இன்ச்சுக்கு அந்த துணியை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி ஜாயின் பண்ணுறது, அதையும் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த 17 இன்ச்சு 5.5 இன்ச் சொன்னல, இந்த பீஸில் அடியில் அரிசி பையை வச்சு 4 ஓரமும் தைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் லென்த்தாக ஒரு பீஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, 33 இன்ச் வந்தது, எக்ஸ்ட்ரா 1 இன்ச் போட்டு 34 இன்ச் அப்புறம் 6 இன்ச் அதையும் 4 ஓரமும் தைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த 2 பீஸ் நம்ம தைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கழுத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணோம்ல 17 இன்ச்சுக்கு ஒரு பீஸு, அதை வந்து இப்போ நம்ம ஜிப் வந்து அந்த சின்ன பீஸ் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஜிப்பையும் அந்த 17 இன்ச்சு துணியையும் வச்சு ஒட்டுக்கா அட்டாச் பண்ண போகிறோம். துணியோட நல்ல சைடும் ஜிப்போட நல்ல சைடும் ஒட்டுக்கா இருக்க மாதிரி வச்சுட்டு ஓரமாக அப்படியே தைச்சி எடுத்துக்கலாங்க. இப்படி தான் தைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த பிசிறு தெரியாத மாதிரி உள்பக்கமும் தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். எப்படி அட்டாச் பண்ணணும்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸ் பீஸ் மாதிரி நம்ம 2 பீஸ் கட் பண்ணோம்ல, அதில் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அதில் கழுத்து பகுதிக்கு மேலே இந்த 17 இன்ச்சு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பீஸை எடுத்து நல்ல சைடும் நல்ல சைடும் ஒட்டுக்கா இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கழுத்து பகுதியிலேருந்து அப்படியே நீங்கள் வச்சுட்டு இந்த நான் காமிக்கிற மாதிரி இப்படி வச்சு அப்படியே தைச்சி எடுத்துக்கணுங்க. ஜிப்பு வந்து மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இன்னொரு சைட்லேயும் ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் நம்ம அப்படியே அளவெடுத்தோம்ல அந்த 34 இன்ச் அந்த பீஸையும் நான் காமிக்கிற மாதிரி ஷோல்டர்லேருந்து அப்படியே நீங்கள் வச்சுட்டு அப்படியே தைச்சிட்டு வரணும். ஓரம் ஃபுல்லாக நல்ல சைடும் நல்ல சைடும் உள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் நீங்கள் அட்டாச் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் ஒரு சைடு ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நான் எப்படி தைக்கணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஜிப் அட்டாச் பண்ணோம்ல, அந்த 17 இன்ச் பீஸு கழுத்து பகுதியிலேருந்து மார்க் பண்ணோம்ல, அந்த பீஸை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி தைச்சி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு சைடு அந்த லென்த்தான பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் எப்படி தைக்கணும்னு காமிக்கிறேன். மிஷினில் தைக்கும் போதும் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை எப்படி தைக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஷோல்டர்லேருந்து ஃபஸ்ட்டு பீஸ் வச்சுக்கணுங்க.
இதை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அடியில் இருக்க பீஸை அப்படியே வச்சுட்டு அந்த லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸை மட்டும் இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஓரம் ஃபுல்லாக அப்படியே தச்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து அப்படியே வச்சுட்டு அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த வளைவெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு ஈவனாக வச்சுக்கோங்க. அந்த ஓரமாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து இதை ஜாயின் பண்ணிக்கணுங்க. அந்த ஜிப் வச்சுருந்தோம்ல அந்த பீஸும் இந்த லென்த்தான பீஸும் ரெண்டையுமே இப்படி ஜாயின் பண்ணணும். கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம்ல அந்த ஜிப் வச்ச பீஸு, அதை கொஞ்சம் பிரித்து விட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு. அப்புறம் சேர்த்து வச்சு டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாங்க நல்லா ஸ்ட்ராங்காக. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் சைடில் வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இந்த ஓரமும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சேம் அந்த ஓரமும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நான் எப்படி ஸ்டிச் பண்ணணுன்னு சொல்கிறேன். இதில் வந்து அந்த லென்த்தான பீஸை வந்து நம்ம அடியில் வச்சுருக்கோம். அந்த ப்ளவுஸ் மாதிரி இருக்குல்ல அந்த பீஸை வந்து இப்படி ஓரமாக வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுகிட்டே வரணுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். தைக்கும்போது அடியில் இருக்க அந்த பீஸ்லேயும் தையல் விழுகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஈவனாக கரெக்டாக வச்சு அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. சைட்லேயும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. இந்த ஓரம் ஜாயின் பண்ண மாதிரி சேம் இன்னொரு சைடும் அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே அந்த இன்னொரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு ப்ளவுஸ் பீஸ், அதோட நல்ல சைடு வந்து இப்படி உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து இப்போ ஜாயின் பண்ணுங்க. நான் காமிக்கிற மாதிரியே ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஜிப் போர்ஷன் வந்து நம்ம கழுத்து பகுதி தானே ஜாயின் பண்ணோம். அப்போ அந்த ஜிப்போட பகுதியும் இந்த பீஸோட நல்ல சைடும் சேமாக இருக்க மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த கழுத்து பகுதியிலேருந்து ஒரு ஓரம் அப்படியே தைச்சி எடுத்துக்கலாம். அது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் மீதி இந்த பெரிய போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இன்னொரு சைடு அப்படியே ஈஸியாக அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாங்க. கரெக்டாக நீங்கள் மேலே பார்த்து கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி ஷோல்டர் பார்த்து கரெக்டாக வைக்கணும். கழுத்து பகுதியும் கழுத்து பகுதியும் சேமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மாற்றி வச்சிடாதீங்க. கரெக்டாக பார்த்து ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக ஓரம் ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கலாம். கீழேயும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டோம், இன்னொரு சைடு நம்ம தைச்சி முடிக்க போகிறோம். இப்போ இது ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதோட நல்ல சைடு வந்து வெளியே திருப்பிடலாங்க. இந்த ஜிப்பை வந்து இப்போ இழுத்து விட்டுக்கோங்க. இப்படி இழுத்து விட்டுட்டு இந்த ஓப்பன் சைடு ஃபுல்லாக வெளியே எடுத்துக்கலாம். நல்ல சைடு ஃபுல்லாக இப்படி வெளியே திருப்பிட்டா நமக்கு சூப்பராக ப்ளவுஸ் எல்லாம் வைக்கிற ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிருங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக ஈஸியாக இருக்கும் பார்க்குறக்கு. இனி ப்ளவுஸ் எல்லாம் காணோம் நம்ம தேடிட்டு இருக்கவே வேண்டாம். என்ன தான் நீங்கள் பீரோவில் வார்ட்ரோப்பில் வச்சாலும் ப்ளவுஸ் மட்டும் நமக்கு தேவைங்கும் போது கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசர் பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக தொலையவும் தொலையாது, ஈஸியாக இருக்கும். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அப்புறம் ப்ளவுஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, ஆரி ஒர்க் ப்ளவுஸு, அப்புறம் எம்ப்ராய்டரி போட்டது, அப்புறம் ஸ்டோன்ஸ் வச்சுருக்க அந்த மாதிரி ஹெவி ஒர்க் ப்ளவுஸ்லாம் நீங்கள் சாரீ கூட வைக்கவே முடியாது. அப்புறம் சாரியும் டேமேஜ் ஆயிரும். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா பார்க்க நீட்டாகவும் இருக்கும், நமக்கு எந்த டேமேஜும் ஆகாதுங்க. எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் சும்மா இருக்கிற தேவையில்லாத பழைய நைட்டி, பழைய டாப் எது இருந்தாலும் இந்த மாதிரி ஜிப் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பழைய பேக்கில் இருக்க ஜிப் தான் எடுத்திருக்கேன். அந்த பேக் பிஞ்சு போயிடுச்சு. அந்த ஜிப்பை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்படி ஒரு ஆர்கனைசர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ப்ளவுஸ் வந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அப்புறம் தேடிட்டு இருக்கவே வேண்டாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதில் வச்சோம்னா ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். எங்கேயாவது இப்போ வெளியே போனீங்கன்னா ஊருக்கு போகும்போது கூட இந்த மாதிரி ஹெவி ஒர்க் ப்ளவுஸ்லாம் இதுக்குள்ளே வச்சு நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை வச்சு இதுக்குள்ளே வச்சு பேக்கில் வச்சா இன்னும் பார்க்க நீட்டாக இருக்கும், சேஃபாகவும் இருக்கும், டேமேஜும் ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.